YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். தனுஷ் ஐஸ்வர்யா இருவரும் பிரிந்து போவதாக சில வருடங்களுக்கு முன்பே அறிவித்திருந்தார்கள். ஆனால் தனித்தனியாக வாழ்ந்தார்களே தவிர நீதிமன்றத்தை நாடவில்லை. அதனாலேயே ரசிகர்கள் இவர்கள் எப்படியும் சேர்ந்து விடுவார்கள் என நம்பினார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை உடைக்கும் வகையில் தற்போது விவாகரத்து பெற கோர்ட்படி ஏறி இறங்குகின்றார்கள். அதுவும் கடும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் தற்போது மற்றுமொரு ஜோடியும் விவாகரத்துக்கு தயாராகி இருக்கின்றார்கள். அதன்படி ஜி we Prakash Saindhavi இருவரும் தற்போது தங்களுடைய பத்து வருட திருமண வாழ்க்கையை முடித்து கொள்ள இருக்கின்றார்களாம். இவர்கள் இருவரும் பள்ளி படிக்கும் போதிலிருந்தே காதலித்து வந்திருக்கின்றார்கள். அதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த ஜோடி திருமணம் செய்து கொண்டது. இவர்களுக்கு ஒரு மகளும் இருக்கின்றார். இந்த சூழலில் இவர்கள் இருவரும் விவாகரத்து செய்ய முடிவெடுத்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த சில மாதங்களாகவே இவர்கள் இருவரும் தனித்தனியாக பிரிந்துதான் இருக்கின்றார்களாம். அதையடுத்து தற்போது சட்டப்பூர்வமாக பிரி பிரிவதற்கு ஏற்பாடுகளை செய்து வருகின்றார்களாம். அதிகாரப்பூர்வமாக இன்னும் சில தினங்களில் அறிவிப்பார்கள் என்று கூறுகின்றார்கள். இந்த செய்திதான் தற்போது மீடியாவில் கசிந்து வைரலாகியும் வருகின்றது. இது ரசிகர்கள் உட்பட பிரபலங்களையும் கூட வருத்தத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. இந்த முடிவை கைவிட்டுவிட்டு குழந்தைக்காவது சரி இவர்கள் இருவரும் இணைய வேண்டும் என கருத்துக்களும் எழுந்திருக்கின்றது.